நம்ம உடம்புல வந்து கல்லீரல் தாங்க ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. இந்த உறுப்பு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருந்து இருக்கக்கூடிய எனர்ஜிகள் எல்லாத்தையுமே ப்ராப்பரா பிரிச்சு ரத்தத்துல வந்து சேர்க்கறதுல வந்து முக்கிய பங்காற்றுது. பிளஸ் இருக்கக்கூடிய எல்லா விட்டமின்ஸ், மினரல்ஸ், எல்லா மெட்டபாலிசம் எல்லாமே நம்முடைய கல்லீரல்ல மட்டும் தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல இந்த உறுப்பு வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுங்க. ஸோ இந்த கல்லீரல்ல போயிட்டு கொழுப்பு படியும் போது கல்லீரல் வந்து ஃபேட்டி லிவரா மாறும். ஸோ அதனால இந்த கல்லீரலோட செயல்பாடு வந்து நாளடைவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து ஈஸியா வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல. இப்போ fatty liver grade one டூலாம் வந்து பெரிய அளவுல வந்து சிம்டம்ஸ் இருக்காது. பட் ஆனா சிம்டம்ஸ் இருக்கும். அது என்ன சிம்டம்ஸ் அப்படிங்கறத நான் சொல்றேன். இப்போ உங்க கல்லீரல்ல வந்து ஃபேட் டெபாசிட் ஆகுது, உங்க கல்லீரல் வந்து சரியா வேலை செய்யல அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா நல்லா கீனா நோட் பண்ணுங்க. உங்க பாடியில வந்து ஹேர் லாஸ் இருக்கும். ஸோ சம்பந்தமே இல்லாம ஹேர் லாஸ் இருக்கு அப்படின்னா உங்க கல்லீரல்ல வந்து கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமா படிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறதும். ரெண்டாவது சிம்டம்ஸ் வந்து நீங்க தண்ணி நல்லாவே குடிச்சாலுமே யூரின் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு எல்லோ இஷாவே போயிட்டே இருக்கும் அப்படின்னாலுமே வந்து கல்லீரல்ல வந்து கொழுப்பு படியுதுன்னு அர்த்தம். மூணாவது வந்து உங்க கண்கள் வந்து எப்பொழுதுமே வந்து ட்ரையாவே இருக்கு அப்படின்னா அப்பயும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். அதே மாதிரி நல்லாவே நீங்க வந்து தூங்கினாலும் ஒரு தூக்கம் இல்லாதத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, ஒரு ரெஸ்ட்லெஸ் இருக்கு, எனக்கு சரியாவே தூக்கமும் வரவும் மாட்டேங்குது அப்படின்னாலுமே வந்து கல்லீரல்ல வந்து கொழுப்போட வேலையை வந்து காமிச்சிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வயிறுல வந்து எப்பொழுதுமே கேஸ் பிடிச்சிக்கிட்டே இருக்கு, அதே மாதிரி பின்னாடி வந்து கேஸ் பிரிகிறதுமே வந்து ஜாஸ்தியா இருக்கு. நான் நல்லா ஹெல்த்தியா தான் சாப்பிடுறேன், நல்லா தான் டைஜஷன் இருக்கு, பட் ஆனா அந்த உப்புசம் பிடிக்கிறதும் பின்னாடி கேஸ் பிடி பின்னாடி கேஸ் பிரிகிறதும் கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கு அப்படின்னாலுமே கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். அதே மாதிரி பேட் பிரெத்னு சொல்லக்கூடிய வாய் துர்நாற்றம், வாய் துர்நாற்றம் இருந்தாலுமே அலர்ட்டா இருக்கணும். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய முதுகுல வந்து பிம்பிள்ஸ் வர ஆரம்பிக்கும். நிறைய பிம்பிள்ஸ் வந்துட்டே இருக்கு. நீங்க என்னதான் ஹைஜீனிக்கா இருக்கிறீங்க, நல்லா ட்ரையான ட்ரெஸ் எல்லாம் போடுறீங்க, ப்ராப்பரா தேய்ச்சி குளிக்கிறீங்க, அப்படி இருந்துமே உங்க முதுகுல வந்து அங்கங்க சின்ன சின்ன கொப்பளம் வருது அப்படின்னாலுமே கல்லீரல்ல வந்து கொழுப்பு படிஞ்சிட்டு இருக்கதா அர்த்தம். அதே மாதிரி லாஸ்ட் வந்து உங்களுடைய எமோஷன்ஸ், அதாவது கோபம், தாபம், இந்த மாதிரி எரிச்சல், இது எல்லாத்தையுமே உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாலுமே இது என்ன காமிக்குது அப்படின்னா உங்களுடைய கல்லீரல்ல வந்து கொழுப்பு படிகிறதாங்க காமிக்குது. ஸோ இந்த கொழுப்பு படியும் போது என்ன ஆகுனா fatty liver grade one டூவா இருக்கும். ஸோ கொழுப்பு படிஞ்சு படிஞ்சு கல்லீரோட வேலையை வந்து அப்படியே கம்மியாக்கிரும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு நியூட்ரிஷன் கிடைக்காம நீங்க மால் நியூட்ரிஷன் ஆக போறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ இது நாளடைவில் கண்டுக்கிறாம விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா கல்லீரல் மேல இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே என்ன ஆகுனா சிரோசிஸ், அதாவது சுருங்கி போக ஆரம்பிக்கும். ஸோ சுருங்கி போய் சுருங்கி போய் ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுனா அது வந்து சாரா மாறிடும், ஒரு தழும்பு மாதிரி மாறி அந்த செல்கள் வந்து முற்றிலும் செயலிழந்து போய் கடைசியில வந்து லிவர் ஃபெயிலியருக்கே கொண்டாந்து விட்டுரும். லிவர் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் தவிர வேற ஆப்ஷனே கிடையாது. ஸோ அதனால இந்த கொழுப்பு படிக்கிறங்கிற சின்ன விஷயம், அதனால இந்த கொழுப்பு படிக்கிற இந்த விஷயத்தை வந்து ரொம்ப சிம்பிளா எடுத்துக்கூடாது. நம்ம ஃபுட்டை வந்து ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். உங்க ஸ்கேன், உங்க வயிறுல அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து பாக்குறீங்க அப்படின்னா fatty liver grade one two three இருக்கு அப்படின்னா இமீடியட்டா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க கல்லீரல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சு கல்லீரலை வந்து ரெஃப்ரெஷ் ஆகுறது அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர்.